காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் புதுவட்டாரம் மாந்தோப்பு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழாவும் கல்வி சீர்வரிசை விழாவும் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மாநில தொடக்க கல்வி இயக்குனர் கண்ணப்பன், முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் நளினி, வட்டார கல்வி அலுவலர்கள் முருகன், சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மாலை, கிரீடம் அணிவித்து இனிப்புகள், நோட்டு, பென்சில், பூங்கொத்து கொடுத்து வரவேற்று சிறப்புரையாற்றினர். நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களின் குழந்தைகளை ஆர்வத்துடன் பள்ளியில் சேர்த்தனர். சீர்வரிசைகளாக மின்விசிறிகள், பிளாஸ்டிக் சேர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை பள்ளிக்கு வழங்கினர்.
ஆ, தள்ளி வேணாம், தள்ளி வேணாம், தள்ளி வேணாம்.
எங்களுடைய குறுகிய காலத்தில் ஒத்துழைப்பை ஏற்று எங்களுக்கு பெருமை சேர்த்திட்ட நமது பள்ளி பெற்றோர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை நன்றியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக நமது தமிழக அரசின் உத்தரவுக்கு இணங்க.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தா என்ற வகையில் நம்முடைய குழந்தைகளை இன்றைக்கு பள்ளியிலே சேர்த்துவிட்டு நாளைக்கு நம்முடைய வீட்டினுடைய விடிவெள்ளியாக விளங்கப் போகின்றான் என்ற கனவுகளோடு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும், சின்னஞ்சிறு குழந்தைகளாக வந்து அமர்ந்து நாளை சமுதாயத்தை ஆளப் போகின்ற மாணவ செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த பள்ளியில இந்த சேர்க்கை நடைபெறுவதை பார்க்கும் போது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கின்றது. ஏன்னா நாங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இல்லையே அப்படின்னுட்டு பாடங்களை முறையாக கற்கின்றார்களா? இன்றைக்கு நம்முடைய இறைவணக்க கூட்டத்திலே சொன்னார், பாடத்தை தாண்டி மாணவர்களிடத்திலே ஒழுக்கம் தலையாயதாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த ஒழுக்கத்தை கடை கொண்டு அடிக்கடி சொல்லக்கூடிய நாலடியார் பாடல், இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுணரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாங் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அறியாமையை போக்கக்கூடிய, அறியாமையை நீக்கக்கூடிய, அறியாமையை அழிக்கக்கூடிய ஒரே மருந்தாக இருக்கக்கூடிய அந்த கல்வி செல்வத்தை இந்த மாணவர்கள் அத்துணை பேரும் பெற்று உயர்கல்வி, இதுக்கு தொடர்ச்சியாக உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, உயர்கல்வி, அதை தாண்டி அவர்களுடைய திறனுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை அடையும் வரை உங்களது பணி முழுமையாக அவர்களை பின்பற்றி தொடர வேண்டும். அப்போதுதான் அவர்கள் நிறைவான ஒரு சிறந்த மனிதராகவும் மாற முடியும்.
தமிழகம் முழுவதும் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றோட வேலை நாள்ல பார்த்தோம்னா எட்டு நாள் முடியுது. இது வரைக்கும் ஒன்றாம் வகுப்புல நாம ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் குழந்தைகளை பள்ளியில சேர்த்திருக்கோம். இது எதுக்காக இது நம்ம மார்ச் மாதமே தொடங்கி இருக்கோம்னா, ரெண்டு மூணு விஷயங்களை பெற்றோர்லாம் வந்திருக்கீங்க. ஒரு தனியார் பள்ளிகளுக்கு ஈடாக அரசு பள்ளிகளை தற்போது அரசு மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பள்ளிக்கும் இப்ப நம்ம இங்க ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கு. அதே மாதிரி இங்க நடுநிலை பள்ளிக்கு ஒரு ஹைடெக் லேப் வரப்போகுது. ஸோ அந்த ஹைடெக் லேப்ல பத்து கம்ப்யூட்டர், ஒரு ப்ரொஜெக்டர் இதெல்லாம் வரப்போகுதுங்க.
இதே தான் நம்ம தனியார் பள்ளியில வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட ஒரு லட்ச ரூபாய் ஃபீஸ் கட்டுங்க, மாசத்துக்கு பத்தாயிரம் கட்டுங்கன்னு சொல்றாங்க. அங்கேயும் ஏபிசிடி தான் சொல்லி கொடுக்குறாங்க, இங்கேயும் ஏபிசிடி தான் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கேயும் உயிரெழுத்து ஆ சொல்லி கொடுக்குறாங்க, இங்கேயும் அதான் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கேயும் கூட்டல் கழித்தல் தான். ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் எந்த ஸ்கூலுக்கு போனாலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதனால நாம் நம்முடைய ஆசிரியர்களை நம்ப வேண்டும். நாங்க வந்து முன்ன விட இப்ப ஆசிரியர்களுக்கு நிறைய பயிற்சி எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு பெற்றோரும் எதிர்பார்க்கிற கல்வியை இங்க கொடுக்கணுன்றதை ஒரு பக்கம் சொல்றோம். அதே நேரத்துல இப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஆண்டுல இந்த பக்கம் நாலு கிளாஸ் ரூம் இந்த பள்ளிக்காக கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா இதே மாதிரி நிறைய பள்ளிகள் ஏறக்குறைய இந்த ஒரு ஆண்டுல மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பள்ளிகளுக்கு இது போன்ற கட்டிடங்கள் கூடுதலா கட்டி கொடுத்துருக்கோம். அடுத்த ஆண்டுக்கு பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம தொடக்க பள்ளி நடுநிலை பள்ளிக்கு நானூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் அரசின் மூலமாக இருக்கிற இடவசதியை மேம்படுத்துவதற்கு. இப்ப உங்களுடைய சீரெல்லாம் பார்த்தோம், உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. ஒருத்தர் பார்த்தா ரொம்ப ஃபேன் போட்டிருக்காங்க, நம்ம குழந்தைங்க உட்கார போறாங்க அந்த ஃபேன்ல இல்லையா? ஒருத்தர் பார்த்தா தண்ணீர் டப்பா எடுத்துன்னு வராங்க, வாட்டர் டப்பு கொடுத்துறாங்க. அப்ப அந்த தண்ணியை வாங்கி ரொம்ப அழகா வந்து அந்த குழந்தைங்க குடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க. உண்மையிலேயே அதாவது அரசும் அரசு மட்டும் எல்லா காரியத்தையும் செய்திட முடியாது. அரசுல நிறைய கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்னமும் கூட பள்ளிகளுக்கு தேவையான சின்ன சின்ன வசதிகள் அந்த கிராமத்தின் மூலமாக பெற்றோர் மூலமாக நம்ம செய்தோமானால் நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னும் நல்ல வசதியை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டி கோவூர்லிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை பெற்றோருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சின்ன விளக்குமாறிலிருந்து குப்பை தொட்டியிலிருந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்க. எதுக்காக நான் அதெல்லாம் ரொம்ப நோட் பண்ணி சொல்றேன்னா, குழந்தைங்க உட்கார இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். அந்த காலத்துல சொல்லுவாங்க சுத்தமே சோறு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், சுத்தமா இருந்தா நோய் வராது. அதனாலதான் வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், வகுப்பறையிலும் இருக்கணும், வீடுகளிலும் அது இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு திரளாக நீங்க எவ்வளவு வேலை இருந்திருக்கோம். ஆனா பெண்கள்லாம் அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பள்ளிக்காக நம்ம குழந்தைக்காக வந்திருக்கீங்க. ஏன்னா அரசின் சார்பாக, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சார்பாகவும், எங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சார்பாகவும், எங்களுடைய துறையின் சார்பாகவும் உங்களையெல்லாம் மீண்டும் மீண்டும் மனமாற வாழ்த்து நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா நீங்க ஒன்றாவது குழந்தைங்க எல்கேஜி யூகேஜி எல்லாம் சேர்த்து கலந்து நான் கேட்டேன், ரொம்ப குட்டி குட்டிஸ் எல்லாம் இருக்கப்பா, இதெல்லாம் ஒன்னாவதான்னு கேட்டா அப்புறம் கேட்டாங்க எல்கேஜி யூகேஜி கூட இருக்கு அப்படின்னு. அதனால பாருங்க எவ்வளவு வசதிகளை நம்ம இங்க கொடுத்துருக்கோம். எனவே இப்போ டிவி மூலம் படிக்கலாம், கம்ப்யூட்டர் மூலம் படிக்கலாம். ஆங்கிலத்துல கம்ப்யூட்டர் வச்ச பிறகு அவங்க ஆங்கிலத்தை கேட்டு அவங்க திருப்பி பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அதனால இருக்கின்ற ஆசிரியர்கள் இந்த வசதிகள் எல்லாம் பயன்படுத்தி நீங்க அடுத்த ஜூன் ஜூலைல இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளி இன்னும் மேம்பட்ட பள்ளியாக உங்களுடைய கண்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சின்ன சின்ன வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அதே போல இன்னொருத்தர் பார்த்தா இந்த ரூமுக்கு வந்து யாரும் ஏசி போட்டு தர்றதா ஒரு பெற்றோர் சொல்லியிருக்காராம். ஏன்னா அவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தனியார் பள்ளியில சேர்த்தாதான் அங்க நிறைய படிப்பு வரும் அப்படின்னு ஒரு பெருத்த நம்பிக்கையில சேர்த்து பத்து வருஷம் கழிச்சு தான் அங்க ஒண்ணும் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. எனவே நம்முடைய ஆசிரியர்கள்லாம் நல்லா நிறைய படிச்ச ஆசிரியர்கள் தான். எல்லா ஸ்கூல்லயும் ஒண்ணுக்கு நாலு டிகிரி வாங்கின ஆசிரியர்கள் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்க அவர்களோட இணைந்து நல்லா ஊக்கப்படுத்தி இந்த குழந்தைகள்லாம் நம்முடைய குழந்தையா பாவிச்சு அவங்களும் பாடம் நடத்தணுன்றதை உங்க சார்பாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம தரமான கல்வியை கொடுக்கின்ற போது நான் தான் சொன்னேன், பிரேயர்ல கூட சேக்கிழார் பெருமான் அந்த காலத்திலேயே அப்ப பாரு ராஜராஜ சோழனா எங்கேயோ இருக்கிறாரு, இந்த மண்ணில பிறந்தவர் அங்க போயிட்டு ராஜாங்க புலவரா இருந்து அப்பவே பெரிய புராணத்தை தொகுத்து இருக்கிறார். சோ அவ்வளவு வளமை வாய்ந்த பகுதி. இப்ப சென்னைக்கு அருகாமையில் இருக்கிறோம். நல்ல குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கொடுத்தோம்னா அவங்க நிறைய படிப்புல மேற்படிப்பு சென்று அவங்க நல்ல ஊதியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்ல ஊதியத்துக்கு மேல நம்ம குழந்தைங்க எப்போ சிறந்த குழந்தைங்களா இருக்கணும், அப்படி உருவாகணும்ன்றதான். இன்னைக்கு ரொம்ப குட்டீஸா அது எதுக்காக உட்கார வச்சிருக்காங்கன்னு கூட அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. பட் இவங்க ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது உங்களுடைய கனவு நாங்க என்ன ஆக வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அது அந்த குழந்தைங்க மாத்தி காட்டாங்களா பெற்றோர்களுக்கு அதை விட ஒரு பெரிய பெருமை எதுவுமே கிடையாது என்ற வகையில உங்களெல்லாம் மீண்டும் ஒரு முறை சேவூர் கோவூர் கிராமத்திலிருந்து வருகை புரிந்த அத்தனை பெற்றோர்களுக்கும் துறையின் சார்பாக எனது தனிப்பட்ட முறையில மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக்கிறேன்.
அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா, அப்படியே.